உன்னை என் அம்மான்னு சொல்றதுக்கு என் நாக்கு கூசுது. ச்சே, சித்ரா எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கருவை காப்பாத்தணும்னு என்னென்ன முயற்சி பண்ணிட்டு இருக்கா தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் தெரியாம உங்க பொண்ணோட சுயநலத்துக்காக நீங்க அவ கருவை கலைக்கணும்னு பாக்குறீங்களே. உங்களை நினைச்சாலே எனக்கு ஆத்திரமா வருது. ஏமா ஏன் இப்படி எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? பாவம் சித்ரா, இது அவளுக்கு தெரிஞ்சதுன்னா அவ நிலைமை என்ன ஆகும்? ச்சே, இதோட எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே என் மூஞ்சிலே முழிக்காத. சித்ரா வாங்க போலாம்.
இல்ல ஸ்வேதா, அம்மா ஏதோ ஜூஸ் கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம். நீங்க வாங்க போலாம். வாங்க.
உறவுகளாலே உறவுகளாலே உலகம் தொடர்கின்றது. உயிர் வந்தாலும்
இவங்களுக்கு தான் எவ்வளோ நல்ல மனசு. என் கருவை காப்பாத்தி எனக்காக அவங்க அம்மா கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. சாகிற வரைக்கும் இவங்களுக்கு நம்ம நன்றி உள்ளவளா இருக்கணும்.
கரைகள் இரண்டை பிடித்தபடி நதிகள் நடந்து போவது போல் உறவை உறவை பிடித்தபடி உலகம் உலகம் நடக்கின்றது.
இவங்க கருவை கலைக்க அம்மா ஜூஸ்ல மருந்து கலக்கி கொடுத்த விஷயம் மட்டும் இவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இவங்க எப்படி துடிச்சு போயிடுவாங்க.
சுயநலம் எழுகிறதோ
ச்சே, இப்படி ஒரு பாவப்பட்ட பொண்ணா இவங்க இருக்காங்களே.
அழிகின்றது.
மடி சித்ரா, புடவையெல்லாம் எடுத்தாச்சா?
ஆ, எடுத்தாச்சு அத்தை.
உங்க ரெண்டு பேரையும் மங்களத்தோட கடைக்கு அனுப்பிட்டு எனக்கு இங்க நிம்மதியா உட்காரவே முடியல.
ஏன் அத்தை, மங்களம்மா எங்களை என்ன பண்ணிட போறாங்க?
அது இல்லம்மா, ரெண்டு பேரும் வாய் வயிறுமா இருக்கீங்க, பத்திரமா வந்து சேரணுமேங்கிற கவலை தாம்மா.
ஸ்வேதா புண்ணியத்துல நான் நல்லபடியா வந்து சேர்ந்துட்டேன் அத்தை.
என்னம்மா சொல்ற?
ஒன்றும் இல்லையே அத்தை. ஒரு நிமிஷம், நான் போய் சாரி மாத்திட்டு வந்துடுறேன்.
ஆ, ரெண்டு பேரும் என்னம்மா குடிக்கிறீங்க, டீயா காஃபியா?
நான் வந்து போட்டுக்கிறேன் அத்தை.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் பால் சூடு பண்ணி வைக்கிறேன், நீங்க வந்து என்ன வேணும்னு சொல்லுங்க, சரியா?
ஆ சரி அத்தை. ஸ்வேதா, பெட்டியோட எங்க கிளம்பிட்டீங்க?
இப்ப எதுவும் என்ன கேட்காதீங்க, நான் வந்து சொல்றேன்.
ஸ்வேதா, ஸ்வேதா நில்லுங்க ஸ்வேதா.
சித்ரா, ஸ்வேதா எங்க பெட்டியை தூக்கிட்டு போறா?
தெரியல அத்தை, வந்ததும் வேகமா போயிட்டாங்க.
ஆ, மங்களம் ஏதோ கல்யாணத்துக்கு போறேன்னு சொன்னால, இவளுக்கும் அந்த கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசையா இருந்திருக்கும், போயிட்டு வரட்டும். சரி நீ வா, உனக்கு காஃபி போட்டு வச்சிருக்கேன், வந்து சாப்பிடு வா.
ஸ்வேதா, என்னடி போன வேகத்துல பொட்டி எடுத்துக்கிட்டு திரும்பி வர?
நீ பண்ண கேவலமான காரியத்துக்கு வேற என்ன பண்ண முடியும்? முடிவெடுத்துட்டு மொத்தமா வந்துட்ட.
ஏய், என்னடி சொல்ற நீ?
என்ன சொல்லணும்? உன் முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. நான் இனிமே இங்கதான் இருக்க போறேன். என் புருஷன் வீட்டுக்கு போறது இல்ல.
ஏய் ஸ்வேதா, ஏன்டி இப்படி என் தலையில கல்லு தூக்கி போடுற?
ஆமாமா, என்ன நல்லா இருந்தா தானே வாழ்க்கை நல்லா இருக்கும். நீ அடிக்கடி சொல்லுவியே வாழ வெட்டின்னு ஒரு வார்த்தை. அப்படி வாழ வெட்டியா தான் நான் இப்ப இங்க வந்திருக்கேன்.
ஸ்வேதா, முட்டாள்தனமா முடிவெடுத்துட்டு இங்க வந்திருக்க. அங்க போய் நான் பண்ண காரியத்தெல்லாம் சொல்லி பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இங்க வந்துட்டியா?
அம்மா, அப்படி ஒரு கேவலமான புத்தியெல்லாம் எனக்கு இல்ல. நீ பண்ண காரியத்தை வெளியில வர சொல்லுவாங்களா? அத சொன்னால நாக்கு உடம்பெல்லாம் கூசுது. ச்சே, உன்னை நான் என்னமோ நினைச்சேம்மா. இப்படி ஒரு கேவலமான காரியத்தை செய்வேன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. வயித்துல வளர்ற ஒரு சிசுவை கொலை பண்ற அளவுக்கு உங்களுக்கு எங்க இருந்தமா தைரியம் வந்துச்சு? அது சித்ரா ஒரு பாவப்பட்ட ஜென்மம், அதிர்ஷ்டம் இல்லாதவ. ஏற்கனவே 2 தடவை உண்டாய் 2 தடவை கரு கலைஞ்சு தான் ஒரு பெண் ஜென்மமா இருக்கிறதுக்கு லாயக்கே இல்லாதவன்னு மனசுக்குள்ளே புழுங்கிட்டு இருக்கா. ஏதோ கடவுள் அருளால 3வது முறையா இப்போ உண்டாயிருக்கா. இந்த கருவாவது நிலைக்குமோ இல்ல கலைஞ்சிடுமோன்னு ஒவ்வொரு நாளும் மனசுக்குள்ள அழுதுட்டு இருக்கா. அவ கருவை கலைக்க துணிஞ்சியே, நீ எல்லாம் மனுஷ ஜென்மமா இல்ல ராட்சசியா?
ஏன்டி இப்படி பேசுற? உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், நீ கடைசி வரைக்கும் அந்த வீட்டுல நிம்மதியா வாழணுங்கிறதுக்காக தானே நான் இதை செஞ்சேன்.
அம்மா, இப்ப நான் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கைய அந்த சித்ரா போட்ட பிச்சை. அவ சாப்பிட்ட எச்ச இலையில நான் சாப்பிடுறேம்மா. அவ புருஷனை நான் தாமா பங்கு போட்டுட்டு இருக்கேன். அவ வாழ்க்கை எனக்கு தியாகம் பண்ணிட்டு அம்மோன்னு நிக்கிறாமா அவ. அவ கர்ப்பத்தை கலக்க பாத்தியம்மா நீ. போமா போ, என் முன்னாடி நிக்காத, போயிடு.
ஸ்வேதா, ஏன் இப்படி எல்லாம் பேசுற? நான் ஏதோ முட்டாள்தனமான காரியத்தை பண்ணிட்டேன் தான், அது தப்புதான். என்ன மன்னிச்சிரி.
தயவு செஞ்சு எதுவும் பேசாதம்மா, பிளீஸ்.
ஏய் ஸ்வேதா, சொன்ன கேளு ஸ்வேதா. ஏய் நில்லடி, நில்லு நில்லு, வா.
ஆமா, என் கை விடுமா.
ஹலோ,
மங்களம், நான் விசாலம் பேசுறேன்.
ஆ சொல்லு விசாலம்.
ஸ்வேதா என்ன பெட்டி எல்லாத்தையும் தூக்கிட்டு அங்க வராளே, அவளையும் கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போறியா நீ?
இல்ல விசாலம், இல்ல, அவ என்ன வழி அனுப்புறதுக்கு தான் வந்தா. இதோ இப்பவே நான் அவளை அனுப்பி வச்சிடறேன்.
என்ன அவசரம்? ஒன்னும் தப்பு இல்ல. நீ அவளை கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போறதா இருந்தாலும் போ. ஆனா பயணம் பத்திரமா, அவளுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாம அவளை ஜாக்கிரதையா பாத்துக்கணும், சரியா? அது சொல்லதான் ஃபோன் பண்ணேன்.
இல்ல விசாலம், நான் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு விரும்பல. அவளை இப்பவே உன் வீட்டுக்கு அனுப்பி வச்சிடறேன்.
அப்படியா? சரி.
வச்சிடறேன். ஸ்வேதா, உன் மாமியார் ஃபோன் பண்றாங்க பாரு, நீ உடனே கிளம்பு. நீ தயவு செஞ்சு அங்க போ ஸ்வேதா. நான் பண்ண தப்புக்காக உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேம்மா. இந்த ஜென்மத்துல நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன். நான் வாழ வெட்டியா கடைசி வரைக்கும் இந்த வீட்டுலதான் இருக்க போறேன். இதுதான் நீ செஞ்ச தப்புக்கு நான் உனக்கு கொடுக்க போற தண்டனை.
ஸ்வேதா சொன்னா கேளுடி. ஸ்வேதா.
டேய் விஷ்ணு,
என்னம்மா?
நீ இது வரைக்கும் அம்மா புள்ளையா இருந்த. இதுக்கு மேலேயும் அம்மா புள்ளையா இருப்பேன்னு நம்புறேன். அந்த நம்பிக்கையோட இருக்க. அதை கெடுத்துறாத. நான் உனக்காக தான் இருக்கேன். நீ ஒருத்தன் இல்லைன்னா உங்க அப்பா போனப்பவே நானும் செத்து போயிருப்பேன்.
அம்மா,
தயவு செஞ்சு என் பேச்ச மீறி நடக்காத. அதை மீறி நடந்தேன்னு தெரிஞ்சுது நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
அம்மா என்னம்மா, ஏம்மா மறுபடியும் ஆரம்பிக்கிறேன்? அம்மா, நான் தான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன்ல, நம்புமா ப்ளீஸ்.
நம்புறேன். இந்தாப்பா காப்பி குடி. யாருடா அது?
தெரில, ஏதோ அன்னோன் நம்பர். அம்மா, இது கிச்சன் ஏதோ தீர மாதிரி தெரியுது, பாரு என்னன்னு.
அடுப்படி வேலையெல்லாம் முடிச்சிட்டேன்டா. உனக்கு பிடிச்ச பூரியும் எறாத்துக்கும் பண்ணி வச்சிருக்கேன். நீ குளிச்சுட்டு வந்து சாப்பிடு.
ஆ சரிம்மா.
மாமா.
ஒன்றும் இல்லை, கட் பண்ணுறாரு. ஒன்றும் இல்லை, நீ மனசு கஷ்டப்படாத, நான் மறுபடியும் போடுறேன்.
ஓ ஆ ம்
யாருடா? எடுத்து பேசேன். யாராவது அவசரம் ஆபத்தும் உதவி கேட்பாங்க, எடுத்து பேசு.
ஆ ஆ
பேசுடா.
ஆ பேசுகிறேம்மா.
சொல்லுங்கண்ணே.
சார், நான் கிருஷ்ணன் பேசுகிறேன்.
அண்ணா, நான் வந்து இன்னும் 10 நிமிஷத்தில் வீட்டில இருந்து கிளம்பிடுவேன்.
விஷ்ணு சார், நான் உங்கள் சகல கிருஷ்ணன்.
அது ஞாபகம் இருக்குண்ணே, அந்த லோன் மேட்டர் தானே? அதை நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். எனக்கு புரியுது, நானும் ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இருக்கேன். அது பர்மிஷன் வாங்கிட்டு உடனே அதை மூவ் பண்ணிடலாம்.
இல்லை இல்லை, நீங்கள் யாரோன்னு.
என்னண்ணே, என்னை நம்பி ஒரு வேலை கொடுத்தா நான் அதை பக்காவாக பண்ணிடுவேண்ணே. நான் வந்து எங்கள் அம்மா வளர்ப்புங்க. ஆமாம், முடிச்சிடலாம். என்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தீங்கன்னா அது வந்து என்னுடைய பொறுப்பு, நான் எப்படி அதை விடுவேன்?
என்ன ஒரு சம்மந்தம் இல்லாமல் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காரு.
ஹலோ ஹலோ கிருஷ்ணன், தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஹலோ.
ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மா பக்கத்தில் இருந்தாங்க, அதான் நான் எதோ பேசி உளறிட்டு இருந்தேன்.
ஓ அப்படிங்களா? சரி விஷ்ணு சார்.
அடா என்ன நீங்கள் சார்னு கூப்பிடுறீங்க? இது பாருங்க, உரிமையா விஷ்ணுன்னு கூப்பிடுங்க, அப்படி இல்லையா பாசத்தோட தம்பின்னு கூப்பிடுங்க.
சரிங்க, அது ஒன்றும் இல்லை, நடந்தது எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன். நீங்கள் வீட்டுக்கும் வரலையா, சுதாக்கிட்டையும் பேசவே இல்லையா? பாவம் ரொம்ப வருத்தப்படுறா, அழுதுட்டுருக்கா. இங்கே என் பக்கத்தில் தான் இருக்கா, நீங்களும் ஒரு நிமிஷம் பேசுங்களேன்.
கிருஷ்ணன் கிருஷ்ணன் தப்பா எடுத்துக்காதீங்க. என்னால் இப்போ சுதா கிட்ட பேச முடியாது. ஒன்றும் இல்லை, சுதாவை பார்க்க மாட்டேன், அவகிட்ட பேச மாட்டேன்னு எங்கள் அம்மா கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த பாருங்க, தயவு செஞ்சு என்ன நீங்கள் கேவலமானவன்னு நினச்சிடாதீங்க. நான் அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறேன்னா பெரிய ரகலையாக இருக்கும். கிருஷ்ணன், எங்கள் அம்மா ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருப்பேன். நான் முடியாதுன்னு ஏதாவது சொல்லியிருந்தேன்னா எங்கள் அம்மா 10 மாத்திரை எடுத்து வாயில் போட்டு தற்கொலை பண்ணிக்கிறேன்னு ஏதாவது ட்ரை பண்ணிப்பாங்க. அதெல்லாம் தடுக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணேன். இதை பாருங்க, ஒரு 3 நாள் பொறுமையாக இருக்க சொல்லுங்க சுதாவை. நான் எப்படியாவது எங்கள் அம்மாட்ட போய் சரி பண்ணிடுறேன். ஓகே கிருஷ்ணன், இதை பாருங்க, ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்க முடியாது, நான் அப்புறமா கூப்பிடுறேன். Okay bye. அம்மா, பாத்ரூமில் டவர் எடுத்து வச்சிட்டியா?
எடுத்து வச்சிட்டேன்ப்பா.
சரி, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். குளிச்சுட்டு உடனே கிளம்பணும்.
ம்.
மாமா என்னாச்சு மாமா? அவர் ஏன் என்கிட்ட பேசல?
அது ஒன்றும் இல்லை.
என்ன மாமா எதுவும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இல்லைம்மா, அது ஒன்றும் இல்லைம்மா. இங்கே பாரு, உனக்கு அமைஞ்சிருக்க புருஷன் ரொம்ப நல்லவர். கௌரிக்கு அமைஞ்ச மாதிரி தப்பான ஆள் கிடையாது.
அவர் அவங்க அம்மாவுக்கு ஏதோ சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காராம். ஒரு 2-3 நாள் அவங்கள சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறம் இங்கே வரேன்னு சொன்னார். நீ பயப்படாத, ஒன்றும் இல்லை. இங்கே பாரேன், அவர் ரொம்ப நல்லவர், உன் மேலே உயிரே வச்சிருக்காரு. அதே சமயத்தில் அவங்க அம்மா மேலேயும் பாசமாக இருக்காரு. உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் மாட்டிட்டு பாவம் அவருக்கு என்ன பண்ணுறது எது பண்ணுறதுனே தெரில. அவங்க அம்மா பக்கத்தில் இருந்தாங்க போல இருக்கு, அதனால தான் அவர் பாவம் எது ஏதோ பேசிட்டு இருந்தார். நீ எதுக்கும் பயப்படாத. அவங்க அம்மா கோவக்காரங்களாவே இருந்துட்டு போட்டோமே, நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். அவரும் ரொம்ப நல்லவர், ஏதோ தாய் பாசத்தில் இந்த மாதிரிலாம்.
நீங்க எதை சரியா பண்ணிருக்கீங்க? பிரச்சனையை தான் இழுத்துட்டு வருவீங்க. இப்படி சமாதானமா பேசி பேசிதான் கௌரி வாழ்க்கையை ஒண்ணும் இல்லாம பண்ணி அவளை வீட்டுல உட்கார வச்சிருக்கீங்க. உங்களை யார் இப்ப விஷ்ணுக்கு ஃபோன் பண்ண சொன்னது? அவரு ஏதோ அவங்க அம்மாவை சமாளிச்சிட்டு இருக்காரு, அது எனக்கு தெரியும். நீங்க ஃபோன் பண்ணது மட்டும் அவங்க அம்மாக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?